மலேசிய கலா ரசிகர்களே, Persatuan Prihatin Masyarakat India Malaysia எனும் மலேசிய இந்தியர் பொதுநலக் கழகத்தின் மகத்தான ஏற்பாட்டில் எட்டு வயது முதல் பனிரெண்டு வயது வரையிலான ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்காக ஐந்தாவது முறையாக நடைபெறுகின்றது மலேசிய star singer season five தேசிய ரீதியிலான பாடல் திறன் போட்டி.
Malaysia Star Singer Season five.
இந்த மாபெரும் போட்டிக்கான தீவிர குரல் தேர்வு விரைவில் நாடு தழுவிய நிலையில் அரங்கேற உள்ளது. அந்த வரிசையில் பத்தொன்பதாம் தேதி நான்காவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு மைடின் சுங்காய் பட்டாணி கெடா மாநிலத்திலும், இருபதாம் தேதி நான்காவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு அரசினர் தமிழ் பள்ளி ஈப்போ பேரா மாநிலத்திலும், மூன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு அலோர் காஜா தமிழ் பள்ளி மலாக்கா மாநிலத்திலும், பதினெட்டாம் தேதி ஐந்தாவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு ஹிப் மால் கோத்தாவாரிசான் செப்பாங் சிலாங்கூர் மாநிலத்திலும், ஒன்றாம் தேதி ஆறாவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு கிப் மால் சினாவாங் நெகிரி செம்பிலானிலும், இருபத்தொன்றாம் தேதி ஆறாவது மாதம் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு கிப் மால் தம்போய் ஜோஹர் மாநிலத்திலும் இனிதே நடைபெற உள்ளது. விழா தொடர்பான மேல் விவரங்கள் அறிந்திட பதாகையில் தென்படும் எண்களில் மலேசிய இந்தியர் பொதுநலக் கழகத்தின் தலைவர் திரு ஏ கே குமார் அவர்களை புலனம் வாயிலாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சிறந்த தகவலை யாவருக்கும் பகிர்ந்திடுங்கள். இது மலேசிய star singer season five தேசிய ரீதியிலான மாபெரும் பாடல் திறன் போட்டி.
இது Malaysia Star Singer Season five தேசிய ரீதியிலான மாபெரும் பாடல் திறன் போட்டி.